அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மது வ நஸ்தஈனு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு ரசூலுஹு. அம்மா பாத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹ் ரசூலுக்குத்தான் கட்டுப்பட்டு இந்த உலகத்தில் வாழ வேண்டும். அவருடைய சொல்லுக்கே நாம் முன்னுரிமை கொடுக்க வேண்டும். நம்முடைய மனோ இச்சையின் பிரகாரம் இந்த உலகத்தை நாம் வாழக்கூடாது. மார்க்கம் என்று வந்துவிட்டால் அது அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா, அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லியிருக்கிறாங்களா என்று தான் நாம் பார்க்க வேண்டுமே தவிர, உலகத்தில் எவ்வளோ பெரிய மனிதராக மதிக்கக்கூடிய யாராக இருந்தாலும், அவர் எது போன்ற உயர்ந்த நிலையில் இருந்தாலும் அவர் சொல்லுவதெல்லாம் இஸ்லாம் ஆகாது. இஸ்லாம் என்ற அங்கீகாரம் ஒரு சொல்லுக்கு வழங்க வேண்டும் என்றால் அது அல்லாஹ்விடமிருந்து அவருடைய தூதரிடமிருந்து தான் வந்திருக்க வேண்டும். அதைத்தான் நாம் மார்க்கமாக ஏற்று இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதற்கு எத்தனையோ லட்சக்கணக்கான ஹதீஸ்கள் ஆதாரம் இருந்தாலும் பின் வரக்கூடிய ஒரு சம்பவம் ரசூலுல்லாஹியுடைய சொல்லுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவத்தை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான் என்பதை ஒரு மேற்கோள் அளவு காட்டக்கூடிய மிகப்பெரிய ஒரு சான்றாக இந்த ஹதீஸ் இருக்கு பாருங்க. அன்னர் ரஜுலன் மினல் அன்சாரி ஹாசம ஜுபேர், ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் ஒரு அன்சாரி தோழர் சண்டையிட்டார். ஐந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி சிராஜில் ஹர்ரத்தில்லதி யஸ்கூன பிஹன் நஹல், பேரித்தம்பள தோப்பின் ஹர்ரா என்ற கால்வா விஷயத்தின் தொடர்பாக ஜுபைர் ரலியல்லாஹு அவரிடத்தில் ஒரு அன்சாரி தோழர் சண்டையிட்டார். ஃபகாலல் அன்சாரியு, அதற்கு அந்த அன்சாரி சொல்லுகிறார், சர்ஹில் மா, தண்ணீரை முதலில் எனக்கு நீ திறந்து விடு என்று ஜுபைர் இடத்துல சொல்லுகிறார். அதற்கு ஜுபைர் ரலியல்லாஹு சொல்றாங்க, யமுர்ரு ஃபஅபா அலைஹி, நான் தண்ணீரை முதல் உனக்கு திறந்து விட மாட்டேன். ஃபஹ்தஸமா, அந்த இருவரும் சண்டையிட்டு கொண்டார்கள். ஐந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சண்டையிட்டு கொண்டு அல்லாஹ்வின் தூதரிடத்தில் அவங்க வருகை தருகிறார்கள். ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜுபைர், அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜுபைர் அவரிடத்துல சொல்றாங்க, யா ஜுபைர் இஸ்கி யா ஜுபைர், ஜுபைரே முதலில் நீ தண்ணீரை பாய்த்துக்கொள். சும்ம அர்சலில் மா இலா ஜாரிக்க, பிறகு உன்னுடைய பக்கத்து தோட்டக்காரருக்கு நீ அந்த தண்ணீரை திறந்து விடு. இப்படி ரசூலுல்லாஹி ஒரு தீர்ப்பளிக்கிறாங்க. அப்போ அப்படி அளித்த பிறகு ஃபகலபல் அன்சாரியு, அன்சாரி தோழர் கோவப்பட்டு ஃபகால் அவர் கேட்டார், அன்கான இப்னு அம்மதிக்க, உங்களுடைய அத்த மகன் என்பதால் தானா நீங்கள் இந்த தீர்ப்பை வழங்கினீர் என்று அந்த அன்சாரி கேட்கிறார். ஃபதலவ்வன வஜுஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் மாறி சும்மா கால ரசூல்லா சொன்னாங்க, இஸ்கியா ஜுபேர், ஜுபேரே தண்ணீரை நீ பாய்த்து கொண்டு, சும்மா இஹ்பிசில் மா ஹத்தா எர்ஜிஅ இலல் ஜத்ரி, வரப்புகளை அடையும் வரைக்கும் தண்ணீரை பாய்த்து கொண்டு நீ தடுத்து வைத்துக் கொள்ளும் என்று ஜுபேர் அலி இடத்துல சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்று விட்டார்கள். அப்போ இங்கே என்ன பிரச்சனை? ஒரு அன்சாரி தோழருக்கும் ஜுபேர் அலிலாவுக்கும் ஒரு நீர் பாய்ச்சக்கூடிய விஷயங்கள்ல சண்டை. ரெண்டு பேருமே ரசூல்லா கிட்ட போகிறாங்க. ரசூல்லா வந்து அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறாங்க, ஒரு நாட்டின் ஜனாதிபதியாக இருக்கிறாங்க. ரசூல்லா ஒரு தீர்ப்பை சொல்கிறாங்க, ஜுபேர் முதல்ல தன்னுடைய நிலத்துக்கு தண்ணீரை பாய்த்து கொள்ளட்டும், பிறகு நீ அந்த தண்ணீரை எடுத்துக்கொள்ளப்பா என்று ஒரு தீர்ப்பு அளித்தால், உடனே அந்த அன்சாரி சகாபா என்ன கேட்டுட்டாரு, உங்கள் அத்தை மகன் சொல்லி நீங்கள் சலுகை கொடுக்குறீங்களா அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதருடைய நீதி பரிபாலனத்தில் தலையிட்டு பேசுகிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் வந்து உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி, ரசூல்லா ஆளுக்கு ஏற்ற மாதிரி தீர்ப்பு வழங்குவது போல் அவருடைய சொல்லு இருந்தது. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லிட்டாங்க, ஜுபேரே நீ தண்ணியை பாய்த்து கொண்டு தடுத்து வை, கொடுக்காதன்ட்டு போயிட்டாங்க ரசூலுல்லாஹ். இப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வசனத்தை இறக்குறான் பாருங்க, ஃபலா வ ரப்பிக லா யுமினூன ஹத்தா யுஹக்கிமுக ஃபீமா ஷஜர பைனஹும். உங்களில் ஒருவர் உண்மையான நம்பிக்கையாளராக முடியாது, அல்லாஹ் மீது ஆணையாக, அல்லாஹ் மீது ஆணையாக நீங்கள் மூமினாக முடியாது. எது வரைக்கும்? ஹத்தா யுஹக்கிமுக ஃபீமா ஷஜர பைனஹும், உங்களுக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய சச்சரவுகளில் இந்த நபியை தீர்ப்பு சொல்லக்கூடியவராக முன்னிறுத்தி அவர் சொல்லக்கூடிய தீர்ப்பை உங்கள் உள்ளத்தில் எந்த உறுத்தலும் இல்லாமல் நீங்கள் அடிபணியாத வரைக்கும் நீங்கள் உண்மையான மூமின் ஆக முடியாது. அப்ப இந்த நபி உங்களுக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்து விட்டால் இது போன்றுதான் உங்களுடைய காரியம் இருக்க வேண்டும், உங்கள் நடவடிக்கை அமைய வேண்டும் என்று இந்த ரசூல் சொல்லிவிட்டால் நீங்கள் சொந்த அபிப்பிராயத்துக்கு போகக்கூடாது. அப்படி போகாம ரசூல் சொல்லக்கூடிய தீர்ப்புல உள்ளத்துல எந்த கடுகளவும் உங்களுக்கு உறுத்தல் இல்லாமல் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத வரைக்கும் நீங்கள் உண்மையான முஸ்லீமே இல்லைன்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல நமக்கு சொல்லுகிறான், 4வது அத்தியாயம் 65வது வசனத்தில். அப்போ ஒரு நபி ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அது நம்ம அறிவுக்கு புலப்படுதா, நம்ம பகுத்தறிவுக்கு சரின்படுதா, நம்ம மனசு அதுக்கு அந்த செய்திக்கு என்ன தீர்ப்பு சொல்லுது, நடைமுறைக்கு ஒத்து வருமா, சமூகம் என்ன சொல்லுவாங்க, ஊர் மக்கள் என்ன நினைப்பாங்க, இதெல்லாம் பார்க்கக்கூடாது. மார்கன் வந்துட்டா அல்லாஹ் சொல்லியிருக்கானா ரசூல் சொல்லியிருக்கிறாங்களா, அதை தாண்டி அடுத்த காலை வைக்கக்கூடாதுன்றாங்க அல்லாஹ்வுடைய ரசூல். அப்போ ஒரு உலக விஷயங்கள்ல ஒரு பிரச்சனை வரும்போது கூட ரசூல்லா சொன்ன தீர்ப்பத்தை அல்லாஹ் முன்னிலைப்படுத்திட்டான். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு தீர்ப்பை சொல்லிட்டாங்கன்னு வைங்க, இதுதான் மார்க்கன்னு நீங்கள் அந்த மார்க்க வரம்பை தாண்டக்கூடாது. அப்போ இதுதான் இஸ்லாம். அப்போ ரசூல்லாவுடைய சொல்லை தவிர வேறு யார் சொல்லுக்கும் வந்து மார்க்கத்தில் அதிகாரத்துக்குரிய சொல்லாக கருதப்படாது என்றால், அப்போ பெரிய பெரிய மௌலவியாக இருக்கட்டும், முரீது கொடுக்கக்கூடிய பெரிய தீட்சை கொடுக்கக்கூடிய தரிக்காக்களாகட்டும், எவ்வளோ பெரிய அசரத்தாகட்டுமே, இவங்களுடைய சொல்லெல்லாம் இஸ்லாம் ஆகாது. இஸ்லாம் என்ற வட்டத்துக்குள் ஒருவருடைய சொல்லை நம்ம வாழ்க்கையில் கொண்டு வருவதாக இருந்தால், நடைமுறைப்படுத்த வேண்டிய தேவை இருந்தால், அது அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா பாருங்க, ரசூல்லா சொல்லியிருக்கிறாங்களா பாருங்க. இந்த ரெண்டை தாண்டி நீங்கள் போகாதீங்க. வமா ஆத்தாக்கும் ஒரு ரசூல், இந்த ரசூல் உங்களுக்கு எதை கொடுத்தாரோ ஃபஹுதுஹு, நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். வமா நஹாக்கு அன்ஹு, எதை விட்டு உங்களை தடுத்தாரோ ஃபன்தஹு, நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இன் குந்து துஹிப்பூன் அல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை நேசித்தால் ஃபத்தபிஊனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள். நபியை நீங்கள் மக்களிடத்தில் சொல்லுங்கள், அல்லாஹ் உங்களை நேசிப்பான், உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அப்போ அல்லாஹ்வுடைய நேசம், அல்லாஹ்வுடைய மொஹபத்து கிடைக்கணும்னா நம்ம ரசூல்லாவை தான் ஃபாலோ பண்ணணும். உலகத்தில் வேறு யாரையும் ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, மதுகபை பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை, தரிக்கா இடத்துல போய் தீட்சையை வாங்கணும், முறிது வாங்கணும் தேவை கிடையாது. குர்ஆன் ஹதீஸ் தான் மார்க்கம். ரசூல்லாவுடைய சொல்லுக்கு எந்த அளவுக்கு வெயிட் இருக்குது என்பதை நிரூபிக்கத்தான் இந்த ஹதீஸ். அப்போ நம்ம மார்க்கம் என்ற பெயரால் ஏமாற்றப்படாமலும் மறுமையில் நாம் தோல்வியுறாமலும் இருப்பதற்கு குர்ஆன் ஹதீஸ் தான் சரியான வழிகாட்டுதல் என்பதை விளங்கி செயல்படக்கூடிய நல்ல மக்களாக எல்லாம் வல்ல ரஹமான் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறிக்கொண்டவனாக என் உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். வேறொரு செய்தியுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். வாஹர் தாவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.